ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மட்டன் குருமா எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ஒரு கிலோ மட்டன் எடுத்து கிளீன் பண்ணி நல்லா இந்த மாதிரி பீஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் வந்து ஒரு நூற்றம்பது எண்ணெய் நான் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு இரநூறு கிராம் வெங்காயம். அது வெங்காயத்தை போட்டு இப்போ நல்லா மொறு மொறுன்னு வறுத்தெடுக்கலாம். வெங்காயம் நல்லா வறுத்தெடுக்கலாம். வறுத்து எடுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். வெங்காயத்தை வறுத்தது வந்து எல்லா தட்டுலேயும் எடுத்தாச்சு. இப்போ வந்து தாளிக்கிறதுக்குள்ள மசாலா பார்க்கலாம். இதில் வந்து நாலு ஏலக்காய், ஒரு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலே போட்டு வறுக்கலாம். இப்போ அது கூடயே கறி கழுகி வச்ச கறியை இதில் போட்டுடலாம். இப்போ எண்ணெயில் நல்லா கறியை வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தெடுத்துடலாம். இப்பயே அஞ்சு நிமிஷம் காலி வறுத்தெடுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு போட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இனி இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போடுறேன். ரெண்டு, மூணு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டது வந்து அதையும் நல்லா போட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா இலக்கி விடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடணும். பச்சை வாசம் போகிறதுக்கு வேண்டியது அஞ்சு நிமிஷம் வைக்கிறது. அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு மசாலா வந்து நம்ம போடலாம். இதில் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், நாலு ஸ்பூனு மல்லித்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. இது எல்லாத்தையும் இப்போ இதில் போட்டு நல்லா இலக்கி விட்டுடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி இலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தயிர் ஊற்றிடலாம். தயிர் ஊற்றி நல்லா இலக்கி விட்டுடலாம்.
நல்லா தயிர் ஊற்றி நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உப்பு நான் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உப்பு போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா தயிர் தயிர்லேயே நல்லா வேகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மசாலா போட்டு நல்லா பரட்டி எடுத்தாச்சு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா உப்பு பிடிச்சிருக்கு அதில். இப்போ வந்து தண்ணி ஊற்றிடலாம். ரெண்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி நான் ஊற்றுறேன். இப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நாலு விசில் நல்லா விட்டுறலாம். மூடி போட்டு நாலு விசில் வரட்டும், நல்லா வேகும். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். குக்கரில் நாலு விசில் வரத்துக்குள்ளே ஒரு மசாலா வந்து நமக்கு பொடிச்சிட்டு வந்துடலாம். மசாலா வந்து பாருங்க, அரை ஸ்பூனு மிளகு, நாலு ஏலக்காய், ஆறு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூனு ஜீரகம். இது எல்லாத்தையுமே இப்போது போட்டு வறுக்க வறுத்தெடுக்கலாம். லைட்டாக வறுத்தெடுக்கணும், ஜாஸ்தி வறுக்க வேண்டாம். லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். வறுத்தாச்சு, தட்டில் எடுத்துடலாம். மசாலா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதிலே வந்து கொஞ்சம் பாதாமு கொஞ்சம் முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த பாதாம் முந்திரி இதில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஊற்றிடலாம். நாலு விசில் வந்துருச்சு. இப்போ காற்றல் எடுத்தாச்சு. நாலு விசில் வந்துருச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இதிலே வந்து மசாலா வந்து இப்போ போடலாம். பொடி பண்ணிட்டு வந்த மசாலா வந்து இதில் போட்டுடலாம். இப்போ இப்போ அந்த மசாலா கூடயே வெங்காயம் வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் போட்டாச்சு. பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் ஊற்றிடலாம். அதில் இது எல்லாத்தையும் நல்லா இலக்கி விட்டுறலாம். ஒரு பத் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும் மசாலா கூட எல்லாம் சேர்ந்து. இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இப்போ வந்து கஸ்தூரி மேத்தி வந்து கொஞ்சம் கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி நான் போடுறேன் இதில். அதை போட்டு நல்லா இலக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வைக்கலாம்.
இப்போ மட்டன் குருமா நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான மட்டன் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடணும். அப்போ தான் நல்லா கட்டியாகும். கொஞ்சம் மேலே மல்லித்தழை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சிடணும். சூப்பரான மட்டன் குருமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனேக்கு உடனே உங்களுக்கு வந்து சேரும்.